ஹாய், வணக்கம் and welcome to Srimathi's Kitchen. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி நம்ம தமிழ் புத்தாண்டு சமையல் தான் பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு மணி மூணு ஆயிடுச்சு. நான் மூணே கால் ஆயிடுச்சு. நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ நான் போய் குழம்பு போட்டு வந்து ஃபஸ்ட்டு நான் ஸ்வீட்டு தாங்க செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு நான் சக்கரை பொங்கலும் அவல் பாயசமும் எப்படி செய்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு போட்டுறேன். ஸோ அதுக்கப்புறம் தான் ஃபர்தராக நான் லஞ்சு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். எந்த அளவுக்கு என்னால் வீடியோ கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கவர் பண்ணி சொல்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ வடைக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேன். நான் சமைச்சு முடிக்கிறதுக்குள்ளே இது ஊறிடும். இப்போ நான் ஒரு அலக்கு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதை இப்போ நான் மூணு டம்ளர் தண்ணியில் நான் வந்து வேக விட போகிறேன். சக்கரை பொங்கலுக்கு நான் பாசிப்பருப்பு சேர்க்கலை. இன்றைக்கி நிறையா பருப்பு ஐட்டம் செய்கிறதுனால நான் சேர்க்கலை. அந்த பக்கம் நான் சக்கரை பொங்கல் வச்சுட்டேன். அடுத்த அடுப்பில் நான் நான்ஸ்டிக் கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த நெய்யில் நான் நிறையா முந்திரி பருப்பு போட்டிருக்கேங்க. நான் வந்து சக்கரை பொங்கலுக்கும் பாயசத்துக்கும் ஒன்றாவே சேர்த்து முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்க போகிறேன். இது வறுத்து எடுத்ததுக்கப்புறமா இதில் அவலை போட்டு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாலில் அதை கொதிக்க விட போகிறேன். இப்போ நான் இதில் அவல் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கொஞ்சம் வறுத்துட்டு இது மேலே மிதக்கிற அளவுக்கு பால் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதை நல்லா மிதக்கிற அளவுக்கு நான் பால் ஊற்றிட்டேங்க. இப்போ இதை நல்லா இதிலே வெந்துடும். இது வெந்ததுக்கப்புறமா நான் வெல்லத்தை எடுத்து நான் நச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கரைச்சி தான் வச்சுருக்கேன், பாகெல்லாம் காய்ச்சலை. அதை இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டு எடுத்து வச்சு முந்திரியை போட்டால் வேலை முடிஞ்சுதுங்க. இப்போது இது நல்லா வெந்துருச்சுங்க. நான் தேவையான வெல்லத்தை இதில் சேர்த்துட்டேன். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்குவேன். இப்போ நான் வந்து பால் வந்து ஜாஸ்தி ஊற்ற மாட்டேன். சர்வ் பண்ணும்போது பால் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஊற்றிக்குவேன். இந்த சைடு நமக்கு சக்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சு. வழக்கம் போல் கலர் தான் அதில் வந்து டிம்மாக தெரியுது, பட் நல்லா எல்லோயிஷ் கலரில் தான் இருந்தது. இப்போ நம்ம வந்து லஞ்சுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இப்போ நான் இதில் ஏலக்காய் தூளும் முந்திரி பருப்பும் போட போகிறேன். இப்போ நமக்கு சக்கரை பொங்கலும் ரெடி ஆகிடுச்சுங்க. நெய் நல்லா சொலட்டி வர வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் நான் வந்து சிம்மில் போட்டிருந்தேன். முந்திரி பருப்பு ஏலக்காய் எல்லாமே போட்டேன். இதில் உங்களுக்கு பச்சை கற்பூரம் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. மொத்தமே நான் ஒரு சின்ன குக்கரு, ஒரு பெரிய குக்கரு, ஒரு மூணு இருப்பு சட்டி இவ்வளோ தாங்க நான் பாத்திரம் எடுத்திருக்கேன். ஸோ அதை நான் முதல்ல காட்டியிருக்கணும், அது கொஞ்சம் எடிட்டிங்கில் மிஸ் ஆகிடுச்சு. நான் இப்போ காட்டுறேன். நான் காய்கறி எதுவுமே கட் பண்ணல, அப்பப்போ தான் கட் பண்ண போகிறேன். இப்போ நான் ஒரு அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்க போகிறேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு இதில் நான் மூணு தக்காளி பழம் போட்டு அப்படியே வேக விட போகிறேன். இதில் நான் மஞ்சத்தூளும் பெருங்காயமும் சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா தனியாக நான் கடாயில் வதக்க போகிறேன் காய்கறிகளை. இப்போது நான் இதில் மூணு தக்காளி போட்டிருக்கேன். இதை அப்படியே நான் இந்த அடுப்பில் வேக விட போகிறேன். இன்னொரு அடுப்பில் இதுக்கான சாம்பாருக்கு தேவையான காய்கறிகளை அரிஞ்சு போட்டு நான் வதக்க போகிறேன். அதுக்குள்ளே குக்கர் விசில் வந்து முடிஞ்சிரும். மூணு விசிலுக்கு விட போகிறேன். இப்போ அதில் விசில் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் இடையில காஃபி போட்டுக்கிறதுக்காக போயிட்டேன். இப்போ திருப்பி இப்போ தான் நான் கடாய் வைக்கிறேன். ஸோ நான் அந்த குக்கர் விசிலை இறக்கிக்கிட்டு இதில் கடாயை மாற்ற போகிறேன்.
பருப்பை இறக்கிக்கிட்டேன். இப்போ நான் வந்து சாம்பாருக்குரிய காய்களை தாளிக்க போகிறேன்.
இந்த சின்ன கடாயில் இது இப்போ தாளிக்கிற வரைக்கும், இந்த காய்கறிகள் இதில் வதங்குற வரைக்கும் அதில் வந்து கேஸ் வந்து கொஞ்சம் அடங்கிடும், விசில் அடங்கிடும். அதுக்குள்ளே இதை நான் வதக்கி அதில் நான் போட்டுக்குவேன். இப்போ இந்த குக்கரில் நான் இப்போ தான் நறுக்கி வச்ச மாங்காவை போட்டு மாங்காய் பச்சடி வைக்க போகிறேன்.
இப்போ நான் சாம்பார் தாளிச்சுக்க போகிறேன். அதில் கொஞ்சமாக நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ அதில் வந்து நான் கடுகு கடுகு வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், காஞ்ச மிளகா ஒன்று போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்ப்பேன். ஒரு ஒரு கொஞ்சோண்டு இத்தினூண்டு போட்டிங்கன்னா போதும். அதுக்கு வெந்தயம் போட்டேன். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் போட போகிறேன். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க கறி லீவ்ஸ் அதில் கருவேப்பிலை இலையில அதில் நான் போட போகிறேன். போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு நான் வதக்க போகிறேன். ஸோ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் நான் அரிஞ்சிக்க போகிறேன். மிச்ச காயெல்லாம் நான் அரிஞ்சிட்டேன். அது பருப்பு வேகும் போதே இதுகளை அரிஞ்சிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் வெங்காயத்தை போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். அது வதங்கினதுக்கப்புறமா நான் தக்காளி, நறுக்கி வச்சுருக்க முருங்கைக்காய், கத்திரிக்காய் வந்து அங்கே தண்ணியில் நான் ஊற போட்டிருக்கேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க போட்டு வதக்க போகிறேன். இந்த குக்கரில் நான் எண்ணெய் ஊற்றி சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நான் மாங்காவை அரிஞ்சிக்க போகிறேன். இப்போ நான் எல்லா காயும் போட்டு வதக்கிட்டேன். கத்திரிக்காய் மட்டும் நான் கடைசியாக தான் போடுவேன். உடனே வந்து இதுவாகிடும், அதனால் நான் போடல. இந்த சட்டியில் நான் இப்போ இந்த கடாயில் குக்கரில் வந்து கொஞ்சமாக கடுகு, உளுந்தம் பருப்பு, ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு எடுத்து வச்ச மாங்காவை போட்டு நல்லா கிளறி விட போகிறேன். கிளறி விட்டுட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்க போகிறேன். உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மூணுலேருந்து நாலு விசிலுக்கு நல்லா குலைவாக வேக வச்சுக்குவேன். வெந்து எடுத்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து அதில் வெல்லத்தை ஊற்றுவேன். ஸோ வெல்லத்தையும் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது வேகட்டும். இப்போ இதில் நான் மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் பொடி எல்லாம் போட்டு நல்லா க வ வதக்கிட்டேங்க. அந்த அடுப்பில் மாங்காய் வெந்துட்டு இருக்குது. இப்போது பருப்போட விசில் அடங்கிடுச்சு. ஸோ இதை வந்து குக்கரில் மாற்றி ஒரே விசிலில் ஆஃப் பண்ணிடுவேன். சாம்பார் ரெடிங்க. இப்போ நான் எல்லாத்துக்குமே ஒரே கிணத்துல புளி கரைச்சி வச்சுருக்கேங்க. சாம்பாருக்கு கொஞ்சம், ரசத்துக்கு கொஞ்சம், மண்டிக்கு கொஞ்சம், எல்லாத்துக்குமே நான் ஒரே இடத்துல வத்த குழம்புக்கு எல்லாத்துக்குமே ஒரே அளவில் நான் கரைச்சிக்கிட்டேன். எனக்கு தெரியும் அளவு, அதனால் நான் கரைச்சிக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக அதில் விட்டு நான் சாம்பார் மூடி குக்கரில் வேகப்பட போகிறேன். இப்போது அங்கே பக்கம் சாம்பாருக்கு ரெடி ஆகிட்டுருக்கு, இந்த பக்கம் மாங்காய் பச்சடிக்கு ரெடி ஆகுது. நடுவில் இருக்க ஸ்டவ்வில் நான் சின்ன இருப்பு சட்டியில் கொஞ்சமாக நான் எண்ணெய் விட்டு மோர் குழம்புக்கு தாளிச்சுக்க போகிறேங்க. ஆல்ரெடி எப்படி மோர் குழம்பு வைக்கிறத நான் என்னோடய வீடியோவில் அப்லோட் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இதில் மோர் குழம்புக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு நான் வதக்கி எடுத்துக்க போகிறேன். அதை எடுத்ததுக்கப்புறம் நான் ஆறினோடனே அரைச்சிக்க போகிறேன்.
இப்போது மோர் குழம்பு நான் வதக்கி எடுத்துட்டேன். இப்போ வந்து மாங்காய் பச்சடி ரெடி ஆகிடுச்சு. இது விசில் அடங்குற வரைக்கும் இதை இறக்கி வச்சுட்டு அதை க அந்த அடுப்பில் அடுத்த கடாய் போட்டு நான் வத்த குழம்பு செய்ய போகிறேன். அது விசில் அடங்கினோன்னே அதில் வெல்லத்தை ஊற்றுனா மாங்காய் பச்சடி ரெடி. இப்போ எனக்கு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நான் இந்த கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன் வத்த குழம்புக்கு. இதை அடுத்த ஐட்டத்துக்கு நான் சட்டி வச்சிடுறேன். இது இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதில் இதில் வந்து நான் கடுகு நிறைய வெந்தயம் போடுங்க. கடுகும் வெந்தயமும் போட்டு நான் தாளிச்சுக்கிறேன். கடுகு வெடித்த உடனே நான் வெந்தயத்தை போட்டுடுறேன். அதுக்கப்புறம் மணத்தக்காளி வத்தலும் ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்க போகிறேன். வதக்குனதுக்கப்புறம் நான் புளி தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டுருவேன். மசாலா பொடி போட்டுருவேன். இப்போ நான் அந்த கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அந்த எண்ணெய் காயறதுக்குள்ளே இதில் நான் மணத்தக்காளி வத்தல்லாம் போட்டு வதக்கிட்டேன். ஸோ இனிமேல் இதில் புளியை ஊற்றி மசாலா தூள்லாம் போட்டுட்டா எனக்கு வத்த குழம்பு ரெடி ஆகிடும் கொதிச்ச உடனே.
இப்போ இதில் நான் புளியை கரைச்சி ஊற்றிட்டேங்க. அதில் வந்து மோர் குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் காயுது. இப்போ அதில் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். வத்த குழம்பு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அது கொதிக்கிறதுக்குள்ளே நான் அந்த கடாயில் எண்ணெய் காஞ்சிருக்கும். இப்போ நான் வந்து அதில் மோர் குழம்பு தாளித்து விட போகிறேன் பக்கத்து கடாயில். இப்போ இதில் வந்து கடுகு, ஜீரகம், காஞ்ச மிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அரைச்சி வச்சேன் இல்லையா மோர் குழம்புக்கு வதக்கி அரைச்சி பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்க போகிறேன். இப்போ அடித்து வச்ச மோரை ஊற்றி நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. மோர் குழம்பு இதோட ரெடி ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் வத்த குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதையும் இறக்கிக்கலாம். இப்போ மோர் குழம்பு முடிஞ்சிடுச்சு. அடுத்து அந்த கடாயில் நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரசம் தாளிச்சுக்க போகிறேன். ரசத்துக்கு நான் ஏற்கனவே வந்து எல்லாமே கரைச்சி வச்சுட்டேன். புளி, தக்காளி, பூண்டு எல்லாமே கரைச்சி வச்சுட்டேன். ஸோ இது கொதிச்சதுக்கப்புறமா நான் வந்து சட்டியில் ரசப்பொடியை போட்டு ஊற்றிக்க போகிறேன். இப்போது வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சமாக சின்னோண்டு வெல்லம் போட்டுக்கோங்க. அதை போட்டு நான் பக்கத்தில் இருக்க அடுப்பில் நான் வந்து ரசத்தை கொதிக்க விட்டுருக்கேன். இது ரெண்டும் நடந்துட்டுருக்க டைமில் நான் நடுவில் இருக்கிற அடுப்பில் கிரில்லு வச்சு ஒரு அப்பளத்தை மட்டும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பிராமின் சமையலில் நான் பார்த்தேன். இப்போ நான் ஒரு கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் ரசப்பொடி எடுத்து போட்டிருக்கேன். ரசப்பொடியும் என்னோடய இதில் நான் கொடுத்துருக்கேன், என் சேனலில் இருக்குது. இப்போ நான் ரசத்தை இதில் மாற்றிக்க போகிறேன். இப்போ நான் சுட்டு வச்சுருக்க அப்பளத்தை இதில் நான் வந்து நுணுக்கி கொட்டிக்கிறேன். இது யூடியூப்பில் ஒரு விக்னேஷ் கிச்சனில் தான் நான் பார்த்தேன். உங்களுக்கு பிடிச்ச இந்த குழம்பு செய்யுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ எனக்கு முக்கால் மணி நேரம் ஆச்சுங்க. பொங்கல் பாயசம் ரெண்டையும் சேர்க்காம இந்த முக்கால் மணி நேரத்தில் நான் இந்த காய்கள்லாம் போட்டு நான் சாம்பார் வச்சுருக்கேன், மோர் குழம்பு வச்சுருக்கேன், ரசம் வச்சுருக்கேன், வத்த குழம்பு வச்சுருக்கேன், மாங்காய் பச்சடி வச்சுருக்கேன். இப்போது இந்த சைடு அடுப்பில் வந்து நான் குக்கரில் சௌச்சௌ கூட்டுக்கும் இந்த பக்கம் மண்டிக்கும் இந்த பக்கம் பீன்ஸ் பொரியலுக்கும் எல்லா சட்டியும் வச்சுருக்கேன். இந்த டைமில் தாங்க நான் சட்டி வாஷ் பண்ணிட்டு வந்தேங்க.
இப்போது இதில் நான் கடுகு, ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் போட்டேன். பாசி பரு பருப்பும் போட்டேன். அதுக்கப்புறம் நான் பாசிப்பருப்பு எப்போவுமே தனியாக கொஞ்சம் வறுத்தே வச்சுருப்பேன். எப்போல்லாம் இந்த மாதிரி தேவையோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டுப்பேன். ஸோ அதில் போட்டேன். அதுக்கப்புறம் சவுச்சவும் ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ இதை நான் குக்கர் போட்டு மூடிக்கிட்டேன். அந்த சைடு அடுப்பில் வந்து சிம்மில் தான் நான் வச்சுருக்கேன் அந்த அடுப்புகளை. ஸோ இப்போ பீன்ஸுக்கு வந்து கடுகு, ஜீரகம், உளுந்தப்பருப்பு, கடுகு உளுந்தப்பருப்பு, பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டேன். உங்களுக்கு வேணும்னா காஞ்ச மிளகா கூட போடுங்க. ஆனால் நான் பச்சை மிளகா தான் அதிகமாக விரும்புவேன். தேங்காய் பூ நான் இன்றைக்கி சேர்க்கலை. உங்களுக்கு தேங்காய் பூ பிடிக்கும்னா நீங்கள் தேங்காய் பூவும் போட்டுக்கலாம். இப்போ இதில் நான் தண்ணி ஊற்றி இதை நான் அப்படியே வேக விட போகிறேன். மூடி போட்டு அது சீக்கிரம் வெந்துடும். இது வெந்துட்டுருக்க இந்த டைமில் அந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் இப்போது நான் கடுகு, வெந்தயம் நிறைய போடுங்க மண்டிக்கு. ஸோ நான் கடுகு போட்டு நிறையா வெந்தயம் போட்டு சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு அதில் இப்போ பார்க்க முழுசு முழுசாக தெரியுது, நான் நல்லா அரிஞ்சிருக்கேன். இதை போட்டுட்டு அரை தக்காளி பழம் போட்டு அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் போட்டு நீங்கள் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுருங்க. இப்போ நான் நிறையா பச்சை மிளகா போட்டேன். பச்சை மிளகா தான் இதுக்கு ஃப்ளேவரே. வெண்டைக்காய் இருந்ததுன்னா நீங்கள் வெண்டைக்காவும் சேர்த்து போடலாம். இதில் புளிக்கரைசல் இந்த மண்டியில் நான் ஊற்றிட்டேன். இப்போ அடுத்து நான் சாதம் களைஞ்சி வச்சுருக்க தண்ணி எடுத்து இதில் ஊற்ற போகிறேன். இதை ஊற்றிட்டு இதில் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு நல்லா இதை கொதிக்க விட போகிறேன். திக்கு கன்சிஸ்டன்சியாக வந்த உடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க மிளகா மண்டி. ஆனால் இது திக்கு கன்சிஸ்டன்சி வரணும். இதுக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுக்கும். இந்த பக்கம் வந்து பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்குது. பொரியல் கொஞ்சமாக நான் பண்ணுறேங்கிறதுனால நான் சட்டிலே வேக போட்டேன். சீக்கிரம் வெந்துருங்க பீன்ஸும். அதனால் இது ரெடி ஆகிட்டு இருக்குது. இது பக்கம் வந்து சௌச்சௌ கூட்டு வந்து உங்களுக்கு ஒரு நாலு விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அதெல்லாம் வெந்துட்டுருக்க அந்த டைமில் நான் இப்போ வாழைக்காய் வரிஞ்சு அதை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன் கருக்காமல் இருக்க. இப்போ அதுக்கு மசாலா வறுவலுக்கு வாழைக்காய்க்கு ஒரு அரை தக்காளி பழம், ஒரு நான் மூணு சின்ன வெங்காயம், ஏழு வரமிளகா, ஒரு சில்லு தேங்காய், கொஞ்சம் சோம்பு, இஞ்சி பூண்டு விழுது, இது எல்லாத்தையும் போட்டிருக்கேங்க. இப்போ இதை நான் அரைச்சிக்க போகிறேன். தே தண்ணி தேவையில்லை, தக்காளியில் இருக்க தண்ணியே போதும். எல்லாம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டு தாங்க இருக்குது. நான் மசாலா அரைச்சிட்டேன் வாழைக்காய்க்கு. அதுக்கப்புறம் இருந்த டைமில் நான் இப்போ எடுத்த வெசல்ஸ் எல்லாமே நல்லா கழுவி கவுத்து வச்சுட்டேன். இப்போது எனக்கு வந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டும் தான் ரெடி ஆகலை. இப்போ சவுச்சவ் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நான் ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இந்த க குக்கரை கழுவிட்டு இதில் உருளைக்கிழங்கு வேக போட்டுக்க போகிறேன். உருளைக்கிழங்கு மசியல் பண்ண போகிறேன். அது ஆல்மோஸ்ட் பூரிக்கிழங்கு மாதிரி இருக்கும். மஞ்சத்தூள் மட்டும் சேர்க்க மாட்டோம். நான் காரக்குழம்பு எப்போ வச்சாலும் அந்த ம மசியல் வைக்கிறது என்னோடய வழக்கம். ஸோ இப்போ நான் அதை செய்ய போகிறேன்.
இப்போது எனக்கு மண்டியும் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நான் மண்டியை இறக்கிக்க போகிறேன். இறக்கிக்கிட்டு அதில் வேக வைக்கிறதுக்காக உருளைக்கிழங்கு எடுத்து நான் அதில் வச்சுக்க போகிறேன். அதில் ஆல்ரெடி பெரிய குக்கரில் நான் ரைஸ் வச்சுட்டேங்க. இன்றைக்கி வடிக்கலை, குக்கர்லேயே வச்சுட்டேன், எனக்கு டைம் இல்லை. இப்போது எனக்கு பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. தேங்காய் பூ வேணும்னா நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் தேங்காய் பூ சேர்க்கலை. அவியல் எல்லாமே இருக்குது, அதனால நான் தேங்காய் பூ சேர்க்கலை. மோர் குழம்பு அவியல் எல்லாத்துலேயுமே தேங்காய், அதனால நான் இதை சேர்க்கலை. இப்போது இதில் வந்து நான் இப்போது குக்கரை மாற்றிக்கிட்டு இந்த அடுப்பில் நான் வந்து இப்போ வாழைக்காய் வறுக்க போகிறேன் நான்ஸ்டிக் தவாவில். இப்போது எனக்கு ரைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை இறக்கிக்கிட்டு இப்போ இந்த இருப்பு சட்டியை எடுத்து வச்சு நான் அவியலுக்கு எல்லா காய்கறியும் போட்டு வேக வைக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் அடுப்பு கடாயில் விட்டுருக்கேன். இப்போது நான் எடுத்து வச்ச காய்கறிகள் எல்லாத்தையும் இதில் போட்டுக்க போகிறேன். முருங்கைக்காய், பூசணிக்கீத்து, கேரட்டு, பீன்ஸு, வாழைக்காய், அதுக்கப்புறம் பட்டாணி எல்லாத்தையும் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு லேசாக வதக்கிட்டு மூடி போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக விட போகிறேன். இப்போது அவியலுக்கு காய் வந்துட்டுருக்கு. இந்த பக்கம் கடாயில் நான் எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு போட்டு மசாலா அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா வாழைக்காய்க்கு, அதை போட்டு நல்லா வதக்கிட்டேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நான் வாழைக்காயை போட்டு நல்லா வதக்கிக்க போகிறேன். ஸோ இதுக்கு நான் வந்து தண்ணி ஊற்ற போகிறதில்ல, அப்பப்போ சிம்மில் வச்சு கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் லேட்டாகும், பட் ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. அதனால் நான் நான் பாட்டுக்கு ஒரு அடுப்பில் சிம்மில் போட்டுருவேன். மூடி வச்சு மூடி வச்சு அப்பப்போ நான் திறந்து கிளறி கிளறி விட போகிறேன். இது இப்போ வெந்துட்டுருக்க இந்த டைமில் நான் வந்து அவியலுக்குரிய மசாலாவை அரைக்க போகிறேன். வாங்க அவியலுக்குரிய மசாலா அரைக்கலாம். இப்போது நான் அவியலுக்கு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு சின்ன வெங்காயம், ரெண்டு பூண்டு பல், கொஞ்சம் ஜீரகம், அவ்வளோதான். இதை அப்படியே போட்டு அரைச்சி இந்த அரைச்ச பேஸ்ட்டை அந்த அவியலில் கொட்ட போகிறேன். கொட்டிட்டா அவியல் ரெடிங்க. இப்போ நான் அரைச்ச மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ காய்கறியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் மிக்சியிலேருந்து இதில் நான் கொட்டிக்கிறேன். கொட்டி கழுவி ஊற்றி மிக்சி கொஞ்சம் கழுவி ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதை காட்டுறேன். இப்போது அவியல் நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இது மேலே பச்சை தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்ற போகிறேன். கொஞ்சம் ஊற்றுனிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலையும் மேலாப்பில் தூவினிங்கன்னா ரொம்பவே வாசமாக இருக்கும். இந்த பக்கெட்டு நமக்கு வாழைக்காய் வெந்துட்டு இருக்குது. இப்போ இதை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை கழுவிட்டு இதிலே நான் உருளைக்கிழங்கு மசியலும் செஞ்சிடுறேன். இப்போ வாழைக்காய் ஃப்ரையும் நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. உதிரி உதிரியாக வந்துருச்சு, சட்டியிலேருந்து ஒட்டாமல். இப்போ இதை நான் வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறேன். இந்த சைடு வந்து மசியலுக்கு எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் நான் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இப்போ பொடியாக அரிஞ்ச வெங்காயம், பொடியாக அரிஞ்ச பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. கொஞ்சம் உப்பும் போட்டு வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் மசிச்சு வச்சுருக்கேன் இல்லையா உருளைக்கிழங்கு, இந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டு நல்லா பெரட்டி எடுக்க போகிறேங்க.
இப்போது மசியல் எனக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இந்த பாத்திரத்துலேருந்து இதை நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை கழுவிட்டு இதில் நான் எண்ணெய் காய வைக்க போகிறேன். அடுத்து வடை செய்ய போகிறேன். ஸோ அது எண்ணெய் காயறதுக்குள்ளே நான் போய் வடை மாவு அரைச்சிருவேன். நான் வடை மாவு அரைச்சிட்டேன். அதில் கொஞ்சமாக நான் மிளகு சேர்த்துருக்கேன். நீங்கள் நச்சு கூட மிளகு போட்டுக்கலாம். இதில் வந்து நான் கொஞ்சமாக வெங்காயம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா பொடியாக அரைஞ்சிருக்கேன். இப்போ இதை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு நான் வடை சுட போகிறேன். நான் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நான் ஒரு வாழை இலையிலையோ இல்லை நீங்கள் பிளாஸ்டிக் பேப்பர்லேயோ இந்த மாதிரி மாவை எடுத்து வச்சுட்டு நீங்கள் வடையை சுட்டு போட்டுடலாம். நான் ஆல்ரெடி என்னோடய பேஜில் இந்த உளுந்த வடை எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். இப்போ இது வெந்தோடனே நான் எடுத்துகிட்டு காட்டுறேங்க. இப்போது வடை வெந்துட்டு இருக்குங்க. அந்த டைமில் நான் ஒரு துவையல் அரைச்சிட்டேங்க. கழுவி வச்சுருந்த புதினா, இஞ்சி பூண்டு, நாலு வரமிளகா, கொஞ்சம் புளி, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சமாக சோ ஜீரகமும் ஓமமும் போட்டு உப்பு போட்டு பெருங்காயம் போட்டு நான் அரைச்சிட்டேங்க. ரெண்டு இன்ச்சு அளவு தேங்காய் எடுத்திருக்கேன், அரைச்சி வச்சுட்டேன். இப்போ இதை பச்சை வாடை போக லைட்டாக நான் தாளிச்சிட்டு ஒரு வெதும்பு வெதும்பிட்டு இதை நான் எடுத்துருவேன். எடுத்துட்டா வேலை முடிஞ்சிச்சு, இதோட வேலை. இப்போ இதை நான் ஒரு வெதும்பு வெதும்பி எடுத்துட்டேங்க. துவையல் ரெடி ஆகிடுச்சு, தாளித்து எடுத்துட்டேன். வடை ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதே எண்ணெயில் நான் வந்து அப்பளம் ரெண்டு விதமான வடகம் பொரித்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அட்டகாசமான சூப்பரான சைவ விருந்து ரெடி ஆகிடுச்சுங்க. எல்லா நாளும் எல்லாத்தையும் சமைக்க மாட்டேன், ஆனால் கண்டிப்பாக வருஷப்பிறப்பு அன்னைக்கு எல்லாமே சமைச்சிருவேங்க. இப்போது பூசணிக்கீத்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பார், மோர் குழம்பு, மிளகு ரசம், வத்த குழம்பு, சாதம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசியல், சவுச்சவு பாசிப்பருப்பு கூட்டு, மசாலா வாழைக்காய் வறுவல், இது முருங்கைக்காய் கத்திரிக்காய் பூசணிக்கீத்து வாழைக்காய் பட்டாணி எல்லாம் போட்ட அவியல், அதுக்கப்புறமா பீன்ஸ் பொரியல், மாங்காய் பச்சடி. ஸ்வீட்டுக்கு நான் பொங்கல் செஞ்சுருக்கேன், சக்கரை பொங்கலும் அவல் பாயசமும், மண்டி பச்சை மிளகாய் மண்டி, அதுக்கப்புறம் புதினா துவையல், வடை, உளுந்த வடை, அப்பளம், நாலு வ மூணு வகையான வடகம் நான் சுட்டு வச்சுருக்கேன். அரிசி வடகம், ஜவ்வரிசி வடகம், அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் உள்ள ஒரு வடகம், அது மூணும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இதோட வந்து நான் ஒரு மாம்பழமும் எக்ஸ்ட்ரா ஒரு குலோப் ஜாமுனும் மட்டும் ஆட் பண்ணுவேங்க. மொத்தம் இதோட சேர்த்தா உங்களுக்கு அந்த ஐட்டம்ஸ்லாம் இல்லாமல் இந்த ஐட்டம்ஸ் மட்டுமே உங்களுக்கு இருபத்தோரு ஐட்டம் வருதுங்க. இதாங்க என்னோட விருந்து. எப்படி இருக்குன்னு நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மேக்ஸிமம் நான் என்னால் எவ்வளோ எடிட் பண்ண முடியுமோ எடிட் பண்ணி கம்மியான டைமிங்கில் இந்த வீடியோவை அப்லோட் கொடுத்துருக்கேங்க. இப்போ நான் எல்லாமே இலையில சர்வ் பண்ணிட்டேங்க. ஃபஸ்ட்டு உப்பு வச்சுட்டேன், அதுக்கப்புறம் தண்ணி வச்சுருக்கேன். ஸோ மாம்ப மாப்பழம் வாழைக்கு எனக்கு பழப்பழம் கிடைக்கலங்க. ஸோ அதனால் நான் மாம்பழமும் வாழைப்பழமும் வச்சுருக்கேன். குலோப் ஜாமுன் நான் வெளியே தான் வாங்கினேன். ஊறுகாய் நான் வெளியே வாங்கினது தான். அதுக்கப்புறம் பாயசம், ரசம், மோர்க்குழம்பு, வத்த குழம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ஒரு மசியல், ஒரு வறுவல், அதுக்கப்புறம் ஒரு அவியல், ஒரு மண்டி, ஒரு பச்சடி, ஒரு துவையல், இது அத்தனையுமே இந்த சைவத்தில் வந்துடுதுங்க. ஸோ என்னுடைய சைவ சமையல் இதாங்க. மாங்காய் பச்சடியில் மட்டும் நான் கொஞ்சமாக வேப்பம்பூ சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக எடுத்து தனியாக நான் சேர்த்துக்கிட்டேன். எல்லா மாங்காய் பச்சடியிலையும் நான் போடல. சாஸ்திரத்துக்கு கொஞ்சமாக அதில் மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதில் எல்லாத்தையும் நான் வச்சுருக்கேன்னு நம்புகிறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். ஒன்ஸ் அகைன் உங்கள் எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you. Thanks for வாட்சிங். பாய்.